Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்பைசியான prawn fry தான். இதுக்கு வந்து நான் அரை கிலோ அளவுக்கு இறால் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு பின்னாடி நரம்பு மாதிரி இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இறால் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. இது நல்லா ஒரு குக்காகி வரணும், நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது இருக்கட்டும், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுடுங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. அது நல்லா ஹீட் ஆனோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா எந்த மசாலாவும் கருகிடக்கூடாது. அதனால் நல்லா எண்ணெயில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க ப்ரானை இதோட சேர்த்துடலாம். இந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா குக்காகி வரும்போது நல்லா ரோஸ்ட் ஆகி நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா தண்ணியெல்லாம் உங்களுக்கு நல்லா வற்றி வரணும். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக இதை செஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்ற ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் திரும்ப பிரட்டி விட்டுறலாம். எல்லாம் திருப்பி விட்டுருங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லா இறால்லையும் ஒட்டி நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு தரும். இது வந்து நல்ல ஒரு ட்ரை ரோஸ்ட் ஆகும், உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ எல்லாமே கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான prawn fry ready ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.